இறப்பிற்கு பிறகு ஒருவரின் புகழ் பரப்பப்படும் என்றால் அதுதான் உண்மையான வளர்ச்சி, உண்மையான அன்பு என்று சொல்லலாம். அந்த வகையில் எம்ஜிஆருக்கு பிறகு பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய புகழ் இன்றளவும் நிலைச்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் அவர் இறப்புக்கு பிறகு, விஜயகாந்த் இறப்புக்கு பிறகு பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் விஜயகாந்தோடைய மாசு ஏறிட்டே போகுதுன்னு சொல்லலாம். எந்த இடத்துலாலும் ஒவ்வொரு இடத்துலையும் விஜயகாந்த் பேர் உச்சரிக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜயகாந்த் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. மக்கள் மத்தியில் ஒரு ஆழமாக மனதில் இறங்கியிருக்காருங்கிறது பல்வேறு விஷயங்கள் வந்து வெளிப்படுது. ஒரு பொது மேடையாக இருக்கட்டும், பொது நிகழ்ச்சியாக இருக்கட்டும், திரைப்படமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எங்கே போனாலும் ஒரு விஜயகாந்த் ஒரு மைய புள்ளியாகவே திகழ்ந்தார். இப்போ சமீப காலமாக பார்க்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பொதுவான ஒரு தலைவராக மாறியிருக்கார் விஜயகாந்த் சொல்லலாம். தம தமிழ் அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், அண்ணா, தந்தை பெரியார் எல்லா ஒரு ஒரு ஒத்து தலைவர்கள் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பெயரும் தற்போது இடம்பெற்றிருக்குங்கிற பெருமைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா எல்லா அரசியல் கட்சி மாநாட்டிலையும் விஜயகாந்தை போற்றுவது ஒரு சிறப்புமிக்க நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த வகையில் அவரின் பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தஞ்சி நாளை அவருக்கு நமது நியூஸ் மூன் டூ கே பெருமிதம் கொள்கிறது, அவரை போற்றி வணங்குகிறது.